அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தினுடைய இரண்டு பகுதிகளை நாம் நிறைவேற்றி இறுதி பத்தினுடைய அந்த இரவுகளை நாம் எல்லாம் அடைவதற்கு இருக்கின்றோம். இந்த தருணத்தில் கடந்த 4 நாட்களாக தியாக தோழர்களினுடைய அந்த தியாக வரலாற்றில் இஸ்லாம் என்ற மார்க்கம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய திருப்பு முனைகள், அது குறித்த நிகழ்வுகளை பற்றி நாம் அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நாம் அந்த வரலாற்று சம்பவங்களில் அதன் கீழே ஒரு தலைப்பு வாரியாக நாம் பார்த்து வந்தோம். அதை ஒவ்வொரு நாளும் ஒரு நபித்தோழரை பற்றி பார்த்தாலும் கூட அதையுமே நம்ம தலைப்பு வாரியாக தான் பிரித்து பேசி வந்தோம். அதாவது வரலாற்று சம்பவங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் குறித்தும், அதே போல இஸ்லாம் என்ற அந்த மார்க்கம் ஒருவரை அடைந்த பிற்பாடு அவருடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றத்தை கொடுத்து தன்னுடைய சமுதாயத்தை அது எப்படி மாற்றியது அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழே அபூதர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறு, அதுபோன்று லிமாம் இப்னு சகலஃபா என்கின்ற அந்த நபித்தோழருடைய நிகழ்வு இதெல்லாம் பார்த்தோம். சரி, சமுதாயத்துக்கு மட்டுமா மாற்றம் கொடுத்துச்சு? அப்படி இல்லை, தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தியது என்கின்ற அந்த நிகழ்வின் கீழாக ஹப்பாப் பின் அல் அரத்து என்கின்ற அந்த நபித்தோழருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறி போணுச்சு, எப்படியான சிரம காலகட்டங்களிலிருந்து கடைசி காலகட்டத்தில் எப்படியான ஒரு வாழ்க்கை நிலை மாறியது என்கின்ற நிலையில அந்த தலைப்புகளில் பார்த்தோம். இன்றைக்கு இறுதியாக இந்த நிகழ்வில் நாம பார்க்க இருக்கக்கூடிய சம்பவம், ஒட்டுமொத்தமாக மக்காவில் வாழக்கூடிய, மக்காவில் வாழ்ந்த முஸ்லிம்கள் இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் அங்கும் இங்குமாக ஒவ்வொரு தோழர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள், அங்கும் இங்குமாக ஒருவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், பல சோதனைகளுக்கும் சிரமங்களுக்கும் தொல்லைகளுக்கும் தொந்தரவுகளுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள், வணக்க வழிபாடுகளுக்கு தடை செய்யப்பட்டார்கள், திருமறை குரானை ஓதுவதற்கு அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டார்கள், பிற மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு அவர்களால் செய்யக்கூடிய நிலையிலே, அதை ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே அதற்கான ஒரு தடையும் ஏற்படுத்தி வைத்தார்கள். இப்படியான நாலாபுறமும் சுத்தி சுத்தி அவர்களுக்கு வந்த அதனுடைய எதிர்ப்பு அதை ஒட்டுமொத்தமாக நபித்தோழர்களுடைய நிலையம் எப்படி மாறுதுன்னு சொன்னா ஒரு கட்டத்துல வெறுத்து போயிடுறாங்க. இந்த மக்காவில் முஸ்லீமாக இருந்து வாழ முடியலையே, முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்த முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய அந்த கடமைகளில், கட்டுப்பாடுகளில், இஸ்லாம் சொல்லிய அந்த வணக்க வழிபாடுகளில் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று அப்போது வாழ்ந்த தோழர்கள் பல நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதற்கு பிற்பாடு ஹிஜ்ரத்து வந்துச்சு, நமக்கெல்லாம் தெரியும். ரசூலுல்லாவிற்கு அல்லாஹ் வஹி செய்தி மூலமா சொன்னான்ல, கனவிலே நினைவூட்டினான்ல, மதினாவை நோக்கி நீங்கள் போங்க, கரும் பாறைகள் நிறைந்த பகுதி, பேரிச்சம்பழ தோட்டம் நிறைந்த பகுதி, அந்த பகுதியை நோக்கி நீ ஹிஜ்ரத்துக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ்வும் கட்டளை போடுகின்றார். அதற்கு பிறகு மதினாவுக்கு போனாங்க. மதினாவிலே பல பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றது. மதினாவிலே ஏகத்துவ எழுச்சி ஏற்பட்டு அதற்கு பின்னால் பல போர்க்களங்களை சந்தித்து மக்காவை வெற்றி கொண்டார்கள். நமக்கெல்லாம் தெரியும் எப்படியெல்லாம் மாறி போனது, அவர்கள் எப்படிப்பட்ட திருப்புமுனைக்கு சொந்தக்காரர்கள், இஸ்லாம் அவர்களை எப்படி மாற்றியது, எப்படி அவர்களை பக்குவப்படுத்தியது, எப்படி அவருடைய சரியான வாழ்க்கை வழிமுறையிலே அவர்களை வாழ்ந்து காட்டச் செய்தது என்று நமக்கெல்லாம் பாடத்தை உணர்த்தக்கூடிய ஒரு படிப்பினை நிகழ்வு என்ன தெரியுமா? அவர்கள் அபிசீனியாவை நோக்கி புறப்பட்ட அந்த நிகழ்வு. அல்லாஹ் சில கட்டளைகளை சொல்றான், இந்த பூமி விசாலமானது, நீங்க மக்காவிலேயே சிரமப்படணும்னு அவசியம் கிடையாது. அல்லாஹ் சில அனுமதியை கொடுக்குறான். நீங்க மக்கால அடி வாங்கிட்டு உத வாங்கிட்டு இருக்கணுங்கிற எல்லாம் கிடையாது, பூமி விசாலமானது, போங்க. முஸ்லீம் என்று ஒருவனுடைய வாழ்க்கையில வாழ்ந்துட்டான்னு சொன்னா உலகம் முழுவதும் பரந்து விரிந்திருக்கின்றது, எங்க போனாலும் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும் என்று அல்லாஹ் சில கட்டளைகளை போட்டான். அதற்கு பிற்பாடு மக்கள்லாம் அங்கங்கமாக போக ஆரம்பிச்சாங்க. சிரியாவுக்கு சில பேர் போனாங்க. அந்த நேரத்துல அபிசீனியா நாட்டிற்கு போகின்றார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க, அபிசீனியா நாட்டிற்கு. அந்த அபிசீனியா நாட்டை நோக்கி மக்கள் எல்லாம் படையெடுக்கின்றார்கள். 10 பேரா போறாங்க, 20 பேரா போறாங்க. அங்கே அவர்களுக்கு வாழ்வதற்கு நல்ல ஒரு போக்கிடம் கிடைத்து விட்டது. மக்காவில பின்பற்றணும்னா அடி விழுவுது, மக்கால பின்பற்றணும்னு சொன்னா பெரும் பிரச்சனைக்கு ஆளாக்கப்படுறோம், மக்கால ஏகத்துவத்தின் அடிப்படையில் நடக்க முடியவில்லை. ஆனால் அபிசீனியா நாட்டிற்கு போகும்போது சில அனுமதிகள் கிடைக்கின்றது, ஆதரவுகள் கிடைக்கின்றது. மக்காவிலிருந்து போனவங்க மட்டும் கிடையாது, சிரியாவிலிருந்து சில பேர் கிளம்பி வராங்க. இந்த அபு உபைதா பின் அல் ஜர்ரான் நம்ம அதிகமான ஹதீஸ்ல கேள்விப்பட்டிருப்போம். அவர்லாம் சிரியாவிலிருந்து வரார். கப்பலை எடுத்துக்கொண்டு அந்த அபிசீனியா நாட்டிற்கு அவருடைய கப்பலெல்லாம் ஒதுங்குகின்றது. அவரு பல பேரை கூட்டிட்டு வர்றார். இதெல்லாம் மதீனாவுடைய ஹிஜ்ரத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சொல்றதெல்லாம் மதீனாவுடைய ஹிஜ்ரத்துக்கு போவதற்கு முன்னால் ஏற்பட்ட அந்த தாக்கம். அப்ப மக்காவிலிருந்து சில குழுக்கள் போகின்றார்கள். யார் யார் போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு போறாங்க. அதே போல ஜாஃபர் பின் அபி தாலிப், அலி ரலியல்லாஹு சகோதரர் இருக்காரு, அவர் போகின்றார். அதே போன்று உம்மு சலமா, நமக்கெல்லாம் தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக பின்னால் வந்தார்கள். ஆரம்பத்தில் அவருடைய குடும்பம் இருக்குதே, அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த அபிசீனியா பயணத்துக்கு போறாங்க. ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி, இது ஒரு ஹிஜ்ரத்து மாதிரி.
அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளை வந்தது மதீனா, அதுக்கு பின்னாடி மக்கள் தஞ்சம் புகுந்தது இந்த அபிசீனிய நாட்டுக்கு. ஒரு குழுக்களாக எல்லாம் போறாங்க. எல்லாம் 50 பேர், 10, 20 பேர், 20 பேர், 20 பேரை போகக்கூடிய நேரத்தில் மக்காவாசிகள் கொஞ்சம் உஷாராவான்ல. இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிறோன்னு வச்சுங்களேன், 100 பேர் உட்காந்துருக்கோங்க. திடீர்னு இந்த ஏரியாவில் சும்மா சும்மா அலைஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு 50 பேர் காணோம்னா நமக்கு யோசனை வருமா இல்லையா? ஆவுனா வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்க, முகமதுன்னு சொன்னாங்க, அல்லாஹ் தான் எங்களுடைய இறைவன் சொன்னாங்க, வேறு சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த மக்கள் சில பேர் காணலையே. மக்கத்து காஃபிர்கள் சுதாரிச்சுட்டான், எங்கேயோ இவங்க போயிட்டாங்க. இவங்கெல்லாம் இங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த சில மக்கள் எல்லாம் இங்கே காணலை. இவங்க என்ன பிளான் பண்றாங்க, எல்லாமே ஒரு இடத்துக்கு போய் அங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சுதாரிச்சுட்டான். மக்கத்து காஃபிர் எப்படி சுதாரிக்கிறான், இவெல்லாம் ஒன்று சேரவிடக்கூடாது, இவெல்லாம் எங்கேயாவது போய் ஒரு பகுதியில் உட்கார்ந்தான்னு சொன்னா அவன் ஒன்று சேர்ந்து அவன் ஒரு பலமா வந்து மீண்டும் நம்மளை வந்து அடிச்சுட்டா, மீண்டும் நம்மளை வந்து தாக்கிட்டா, ஏதோ ஒன்று நடக்குதுன்னு சுதாரிச்சு என்ன பண்றான், அங்கும் இங்குமாக விசாரிக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் அபிசீனியா நாட்டிலே ஒரு மன்னரிடத்திலே அடைக்கலம் பெற்றிருக்கிறார்கள். அங்கே இவங்களுக்கு வாழ்வதற்கான எந்த விதமான தொல்லை இல்லை. நாம இங்கே விட்டு என்ன பண்றோம், அடி அடின்னு அடிக்கிறோம். கேள்விப்பட்டோம்ல, ஹப்பாவை போட்டு அடித்தோம். இன்னும் பல பேர் அடி உதை விழுகின்றது. பார்க்குறப்பெல்லாம் அடி விழுவது, நினைச்ச நேரத்தெல்லாம் அடி விழுவது, தொல்லை கொடுக்குறோம், நெருக்கடி கொடுக்குறோம், பல சிரமங்களுக்கு ஆளாக்குறோம். அந்த பசங்கள்லாம் அந்த ஆட்கள்லாம் யாரையுமே காணுமே, யோசனை வரும்ல. இவன் என்ன பண்றான், மக்கத்து காஃபிரு அவன் ஒரு முடிவுக்கு வரான். ஓ, அங்கே போய் தஞ்சம் புகுறாங்களோ, அங்கே போய் அவங்க வந்து நல்ல முறையில் அமைதியாக இருக்கணும்னு பார்க்குறாங்களோ, அங்கே போய் இந்த இஸ்லாத்தை பரப்பணும்னு பார்க்குறாங்களோ, இதை விடக்கூடாது, நாம 2 பேர் அனுப்புவோம். யார் அனுப்புறான்? அவன் அனுப்பக்கூடிய ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்துல்லா பின் அபி ரபியா. நேற்று பார்த்தோம்ல, ஆஸ் பின் வாயில்னு ஒருத்தன் கடன் வாங்கிட்டு தராம இருந்தான்னு சொல்லி, அவருடைய மகன் தான் இந்த அப்துல்லா பின் அபி ரபியா. பின்னாடி ஒரு இஸ்லாத்துக்கு வந்தார், அது ஒரு சம்பவம். ஆனால் மக்கத்து காஃபிர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆளு அப்துல்லா பின் அபி ரபியா. அதே போன்று அம்ரு இப்னு அல் ஆஸ், இந்த அப்துல்லா பின் அபி ரபியாவும் அம்ரு இப்னு அல் ஆஸ் என்ன செய்கிறாங்க, கிளம்புறாங்க. இந்த அம்ரு பின் அல் ஆஸ் தான் இஸ்லாத்தை பின்னாடி வாழ்க்கை நெறியாக இருவரும் ஏற்றார்கள். அதில் ஆஸ் பின் வாயிலுடைய மகனாக இருக்கக்கூடிய அந்த அம்ரு பின் ஆஸ் ரெண்டு பேருமே ரொம்ப அந்த குலத்திலே ரொம்ப பயங்கரமான ஆட்கள், மிகப்பெரிய செல்வந்தருக்கு சொந்தக்காரர்கள், மிகப்பெரிய செல்வாக்கும் கூட. அவன் அனுப்புகிற ஆள் சாதாரண ஆளாக இருக்குமா? ஒரு அபிசீனிய நாட்டுக்கு போய் ஒரு மன்னரை சந்திச்சு இந்த விஷயத்தை குலைக்கணும், ஆட்டையை கலைக்கணும், பிரச்சனை ஏற்படுத்தணும், அவங்கள திரும்ப நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணும், பெரிய சதி ஏற்படுத்தணும்னு சொன்னா சாதாரண ஒரு ஆளை அனுப்பிடுவானுங்களா மக்கத்து காஃபிர்கள்? ரெண்டு பேரும் பலமான ஆளை தேர்வு பண்ணி அபிசீனியாவுக்கு அனுப்புகின்றார்கள். சும்மா அனுப்பல, அவங்க போய் அடக்கலம் ஆயிட்டாங்கன்னு தெரியுது, அவங்க போய் தஞ்சம் புகுந்துட்டாங்கன்னு தெரியுது. எப்படியாவது அந்த பிரச்சனையை மாற்றணும், நம்ம பக்கத்து இழுக்கணுன்றதுக்காண்டி சில மக்காவில் கிடைக்கக்கூடிய நல்ல மதிப்புமிக்க பொருட்கள், தோல் லெதர்லாம் தெரியும் நமக்கு. லெதர் இன்னைக்கு நம்மளே லெதர் செருப்பு வாங்கி போட்டால் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது, போடும்போதே அப்படி சொகுசாக இருக்குது. லெதரில் அணிகிற பெல்ட்டு எவ்வளோ இன்னைக்கு எப்படி விலை மதிப்பாக இருக்குது, இன்றைக்கே காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அன்றைக்கு எப்படி இருக்கும். அதெல்லாம் அந்த அபிசீனிய நாட்டில் கிடைக்காது. அபிசீனிய நாட்டில் கிடைக்காத பொருள் தானே அங்கே விளையுது. இவனே உலகம் முழுக்க ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறான் அரேபிய நாடு. அப்போ அப்படிப்பட்ட அபிசீனிய நாட்டுக்கு விலை மதிப்புள்ள அந்த லெதரு இன்னும் பல பொருட்கள் எடுத்துக்கொண்டு இந்த ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து அபிசீனியாவுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, அபிசீனியா நாட்டுக்கு போயிட்டு லஞ்சம் கொடுக்கின்றார்கள். எல்லாத்துக்கும் லஞ்சம். அங்கே இருக்கின்ற மன்னருக்கு லஞ்சம் கொடுக்குறான். மன்னருடைய அவையில் சில அமைச்சர்கள் இருப்பாங்களே, கிறிஸ்தவ பாதிரியார்கள், அது முழுக்க முழுக்க கிறிஸ்தவ மன்னர் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நாடு, இருக்கக்கூடிய அமைச்சர்களும் கிறிஸ்தவர்கள் தான். எல்லாத்துக்கும் லஞ்சம் கொடுத்தாச்சு. லஞ்சம் கொடுத்துட்டா அவங்க நம்ம பக்கத்து அனுப்பிடுவாங்க, விரட்டிடுவாங்க, நம்மளோடு சேர்த்து அனுப்பி வச்சிருவாங்க என்று அவர்களுக்கு ஒரு தவறான எண்ணம். மன்னரை பார்த்து, நஜாசி மன்னர் என்கிற அந்த மன்னரை பார்த்து அந்த இருவர்கள் அப்துல்லா இப்னு அபி ரபியாவும் அம்ர் பின் அல் ஆசும் பேசுகின்றார்கள். இவர்கள் வேற யாரும் கிடையாதுங்க, உங்க அபிசீனிய நாட்டுக்கு வந்துக்கிறாங்க, அவங்க யாருங்கிறீங்க, எல்லாம் எங்க சித்தப்பா மக்கள் பெரிய அப்படியே சொல்றாங்க. ஹதீஸில் அப்படியே வருகின்றது. எங்களுடைய சொந்தக்காரர்கள், எங்களுடைய தாய் வழி தந்தை வழி சொந்தக்காரர்கள், சித்தப்பா பையன் பெரியப்பா பையன், இது மாதிரி ஆட்கள் தான், எல்லாம் முட்டாள் சிறுவர்கள் அப்படிங்கிறான். ஒரு நக்கல் பாருங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பல தியாகம் செஞ்சு அடி வாங்கி உத வாங்கி அங்கே போய் அடைக்கலம் இருந்தா எப்படி கேவலப்படுத்துறான் பாருங்களேன். இவங்களாம் வேற யாரும் இல்லைங்க, முட்டாள் சிறுவர்கள், எங்களோட சொந்தக்கார பசங்க தான். ஏதோ இன்னைக்கு அவங்க என்ன செய்யறாங்க, அல்லான்னு ஒரு கடவுளை சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணிருக்கணும், உங்க நாட்டுக்கு வந்தாங்கல்ல, உங்க நாட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா எங்க கொள்கையை வேணான்னு சொல்லிட்டாங்க, எங்க கடவுளை வேணான்னு சொல்லிட்டாங்க. அது உங்க நாட்டுக்கு வந்தாங்களே, உங்க கடவுளை ஏத்துக்கிட்டாங்களா? உங்க கிறிஸ்தவ அந்த மார்க்கத்தையாவது ஏற்றுக்கொண்டாங்களா? அதையும் ஏத்துக்க மாட்டாங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, புதுசா ஒரு மார்க்கத்தை இருக்குன்னு சொல்றாங்க, அந்த மார்க்கத்தை தான் அவங்க பின்பற்றுறாங்கிறாங்க. இது என்னங்க நியாயம், நீங்களே கேளுங்கன்னு சொல்லி அப்படி தீயை மூட்டிட்டாங்க, பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க. அந்த மன்னரிடத்துல ஒரு தவறான ஒரு கருத்தை விதைத்து விட்டார்கள். அந்த மன்னர் பார்க்கிறார், ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ இடிக்கிற மாதிரி தெரியுது, இவங்க சொல்றதை மட்டும் கேட்டுட்டு போனோம்னா சரி வராது. அல்லாஹ்வுடைய உதவி அந்த இடத்துல நடக்குது. உண்மையிலுமே மற்ற மற்ற ஆளாக இருந்தால் லஞ்சம் வாங்கிட்டு அவங்கள விரட்டி அடிச்சிருக்கலாம். அல்லாஹ் அந்த இடத்துல உதவி செய்கிறான். அவர் கொஞ்சம் சுதாரிக்கிறார், இல்லை இவங்க தரப்பை மட்டும் நம்ம ஏற்றுக்கிறது சரி கிடையாது, அவங்களையும் கூப்பிடுவோம், முஸ்லீம்கள் கூட்டம் வந்திருக்கிறாங்கல்ல, அவங்களையும் நம்ம அழைப்போம், அவங்ககிட்ட சில நியாயமான காரணங்கள் இருந்து அவங்க ஏற்றுக்கலாம்ல என்று அவங்களை கூப்பிடுகின்றாங்க. கூப்பிடும் போதே முடிவு பண்ணிட்டாங்க முஸ்லீம்கள். ஜாஃபர் பின் அபி தாலிப், உஸ்மான் ரலியல்லாஹு எல்லாம் பேசுகிறாங்க. அந்த மன்னர் கேட்பாரு, அப்படி கேட்டாங்கன்னு சொன்னால் நம்ம எந்த விதமான பொய்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி கொடுத்தார்களோ, நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கம் என்று எதை போதித்தார்களோ அந்த விஷயத்தை அந்த இடத்துல போட்டு உடைத்து விட வேண்டும், தயங்கக்கூடாது.
முடிவெடுத்துட்டு மன்னருடைய சபைக்கு வராங்க. நல்லா நீங்க உள்ளத்துல அப்படியே யோசிச்சு பாருங்களேன். ஒரு மன்னருடைய சபை, இங்கிட்டு எதிரிகளுடைய கூட்டம் இருக்கின்றது. அப்துல்லா இப்னு அபி ரபியா, அம்ர் இப்னு ஆஸ் இருக்கின்றார்கள். இங்கிட்டு மன்னருடைய அவைகளில் அமைச்சர்கள் உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஏதோ முஸ்லிமுடைய சிறு கூட்டம் வந்து இந்த இடத்தில் இருக்கின்றது. மன்னர் கேட்கின்றார், எப்பா நீங்கெல்லாம் ஏதோ மார்க்கம்னு ஒன்று சொல்றீங்களாம்ல, ஏதோ ஒரு கொள்கைன்னு ஒன்று சொல்றீங்களாம்ல, ஏதோ ஒன்று இறைவன்னு சொல்றீங்களாம்ல, அது யாரு, என்ன விஷயம் எங்களுக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த ஹதீஸை நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒவ்வொரு முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம இந்த ஹதீஸை உட்கார்ந்து, நீண்ட நெடிய ஹதீஸ், இந்த ஹதீஸை உட்கார்ந்து வாசிச்சோம்னு சொன்னால் நம்மை அறியாமலே கண்கள் குளமாகிவிடும். அதை உள்ளார்ந்து உளமாற அந்த ஹதீஸை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் இஸ்லாம் இந்த மார்க்கம் எவ்வளவு பெரிய மகத்துவம் மிக்கது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர முடியும். கட்டாயம் வாசிக்கணும் இந்த ஹதீஸை. அந்த ஜாஃபர் பின் அபி தாலிப் அந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு செய்த அந்த ஒட்டுமொத்த பிரச்சாரத்தை சத்தாக சாறு பிழிந்து அந்த இடத்துல ஒரு வீர உரையாற்றுகின்றார். அது வரலாற்று செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜாஃபர் பின் அபி தாலிப் பேசுகின்றார், ஐயுகல் மலிக், அரசரே. அவர் பேசுறார், பயப்படலாம் இல்லை, பதுங்கிலாம் போகல. அவர் சொல்கின்றார், ஐயுகல் மலிக், அரசரே, குன்னா கௌமன் அகல ஜாகிலியா, நாங்கெல்லாம் யார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் அவருடைய நிலையை வழங்குறார். நாங்க யார் தெரியுமா? குன்னா கௌமன் அகல ஜாகிலியா, நாங்கெல்லாம் ஜாகிலியத்து கால மக்கள், அறியாமை காலத்து மக்கள், முட்டாள்கள். அவர் அதை சொல்றார், நாங்கெல்லாம் முட்டாள்களாக இருந்தோம், அறியாமை கால ஜாகிலியத்து மக்களாக இருந்தோம். நாங்க என்னெல்லாம் பண்ணோம் தெரியுமா? நாங்க என்னெல்லாம் செஞ்சோம் தெரியுமா? தங்களுடைய நிலையை அவர் பேசுகின்றார். நாபுதுல் அஸ்னாம், நாங்கள் சிலைகளை வணங்கி வந்தோம். மன்னரே, நாங்கள் சிலையை வணங்கி வந்தோம். வனாக்குலுல் மைத்தா, இறந்து போன பிராணிகள் இருக்கின்றதே அதை நாங்கள் உண்டு வந்தோம், மாமிசத்தை சுவைத்து வந்தோம். வனாத்தில் ஃபஹாயிஸ், அருவருக்கத்தக்க ஆபாசமான பேச்சுக்களை நாங்கள் பேசி வந்தோம். வனக்குத்தவுல் அர்ஹாம், நாங்கள் உறவுகளை முறித்து வாழ்ந்து வந்தோம், உறவுகளை பேணாமல் வாழ்ந்து வந்தோம். வனுசிவுல் ஜிவார், அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமைகளை அந்த கடமைகளை நாங்கள் செய்யாமல் வாழ்ந்து வந்தோம். வயஹக்குல் கவியும் மின்னல் லைஃப், எங்களிலே பலமானவர் பலவீனமானவரை சுரண்டி நாங்கள் வாழ்ந்து வந்தோம். சொல்றார், தங்களுடைய நிலையை விளக்குறார். நாங்கெல்லாம் அறியாமை காலத்து ஜாகிலியத்து மக்கள், நாங்க அருவருக்கத்தக்க பேச்சு பேசுறோம், ஆபாசமா நடந்து கொண்டோம், மாமிசத்தை இறந்து போன மாமிசத்தை திண்டு வந்தோம், சிலைகளை நாங்கள் வணங்கி வந்தோம், அருவருக்கத்தக்க ஆபாசமான காரியங்களில் ஈடுபட்டு வந்தோம், ஏழைகளிலே சுரண்டி வாழ்ந்து வந்தோம், பலவீனமானவர்களை அடித்து பிடுங்கி நாங்கள் வாழ்ந்து வந்தோம். இப்படியாக எங்களுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஃபகுன்னா அலா தாலிக், இப்படியே நாங்கள் வாழ்ந்து வந்தோம். இப்படி எங்களுடைய வாழ்க்கை போய்கொண்டே இருந்தது, இப்படி எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் என்ன தெரியுமாகிறது? ஹத்தா பஹசல்லாஹு இலைனா ரசூல மின்னா, அந்த நேரத்துல எங்களிலிருந்தே அவர் சொல்றார், புதுசா அவர் வந்து இறங்கல, வேற ஊர் கிடையாது, வெளியூர் கிடையாது, வெளிநாடு கிடையாது. அவர் சொல்கின்றார், எங்களிலிருந்தே ஒரு மனிதரை அல்லாஹ் தூதராக நியமித்தான். அவர் வேற யாரெல்லாம் கிடையாது, வெளி உலகம் கிடையாது. எங்களிலிருந்து ஒரு மனிதரை அல்லாஹ் ஏற்படுத்தினான். நஹரிஃபு நஸ்பஹு வசித்ஹு வ அமானத்தஹு வ அஃபாபஹு. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சொல்றார், அவர் எங்களை மாதிரி ஆபாசமான ஆள் கிடையாது, அவர் எங்களை மாதிரி அருவருக்கத்தக்கமான ஆள் கிடையாது, அவர் எங்களை மாதிரி அமானிதத்தை பாழாக்கக்கூடிய ஆள் கிடையாது, அவர் எங்களை மாதிரி அநியாயம் செய்யக்கூடிய ஆள் கிடையாது, அவர் எங்களை மாதிரி உறவுகளை பிரிந்து வாழக்கூடிய ஒரு மனிதர் கிடையாது. அவர் சொல்கின்றார், ஃபதால இலல்லாஹி நுவாஹிதஹு வ நஅபுதஹு வ நஹ்ல அமா குன்னா நஹ்புது நஹ்னு அபாவுனா மினல் ஹிஜாரத்தி வல் அவ்சான். அவர் சொல்றார், அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர் தெரியுமா? இவர் சொல்றாரு, அவர் எங்களை அழைத்தார், எங்களை கூப்பிட்டார், எங்களை நோக்கி அழைத்தார், இஸ்லாத்தை நோக்கி எங்களை அழைத்தார். நீங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவனை தான் நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, அவனை தவிர்த்து நீங்கள் யாரையும் பொறுப்பாளராக்கி கொள்ளக்கூடாது, உங்களுடைய முன்னோர்களுடைய அந்த வழிபாடுகளை வணக்கங்களை நீங்கள் பின்பற்றக்கூடாது. எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். சொல்றார், நாங்களாம் அப்படி வாழ்ந்தோம், நாங்களாம் அப்படி கேவலமா இருந்தோம், நாங்களாம் அறியாமை காலத்தில் மூழ்கி இருந்தோம். இவர் எங்கள்கிட்ட வந்தாரு, எங்களுக்கு பிரச்சாரத்தை செய்தாரு. இன்னும் வேற என்ன தெரியுமா சொல்லிக் கொடுத்தாரு? எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அப்படியே பட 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 படன்னு அடிக்கிறாரு யாக்கூப் பின் அப்தால். உதறாரு, பிச்சு இதறாரு. படிக்கும் போது நமக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா அது சபையில எப்படி இருக்கும்? இன்னும் சொல்றார், அமரனா பி சித்கில் ஹதீஸ், பொய் பேசி வந்த எங்களிடத்தில் உண்மையை அவர் கற்றுக் கொடுத்தார். அதாபில் அமானா, அமானிதத்தை பேணாமல் வந்த எங்களிடத்தில் அமானிதத்தை பேண கற்றுக் கொடுத்தார். வசிலத்தில் ரஹீம், உறவுகளை முறித்து வாழ்ந்த எங்களிடத்தில் உறவுகளை பேண அவர் சொல்லிக் கொடுத்தார். வஹுஸ்னில் ஜிவார், அண்டை வீட்டுக்காரருடைய உரிமையில் கை வைத்த எங்களை நீ கை வைக்காத எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தார். வனஹானா அனில் ஃபவாஹிஸ், ஆபாசமாக இருந்த எங்களை திருத்தி காட்டினார். வஹவுலி சூர், பொய் சாட்சியை செஞ்சுட்டு இருந்தோம், பொய் பேசிக்கிட்டு இருந்தோம், அதையெல்லாம் எங்களை விட்டு அவர் விலக்கி இருந்தார். வஹ்லி மாலில் யதீம், அனாதையுடைய சொத்துக்களை நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம், அதை விட்டும் அவர் எங்களை தடுத்தார். வஹதுஃபில் முக்சனா, அப்பழுக்கப்பட்ட பெண் இருக்கின்றார்களே அவர்கள் மீது அவதூறுகளை சுமத்தினோம், அதை விட்டும் அவர் எங்களை தடுத்தார். வ அமர்னா பி ஸலா வ ஸகாத் வ சியாம், அவர் எங்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுத்தார், நோன்பை கற்றுக் கொடுத்தார், சக்காத்தை கற்றுக் கொடுத்தார், இன்னும் பிற கடமைகளை எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். ஃபதஅத அலைஹிம் நூரல் இஸ்லாம், இப்படியாக இஸ்லாத்தினுடைய எல்லா சட்டத்திட்டங்களையும் எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். எல்லாத்தையும் சொல்லிட்டார். தொழுகையை கற்றுக் கொடுத்தாரு, ஜக்காத்தை கற்றுக் கொடுத்தாரு, நோன்பை கற்றுக் கொடுத்தாரு, பொய் பேசக்கூடாதுன்னு கற்றுக் கொடுத்தாரு, ஆபாசம் செய்யாதுன்னு கற்றுக் கொடுத்தாரு, ஒழுங்காக வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார், அப்பழுக்கப்பட்ட பெண்ணின் மீது அநியாயத்தை நீங்கள் சுமத்தார்கள் என்று கற்றுக் கொடுத்தார். எல்லாத்தினுடைய இஸ்லாத்தினுடைய அனைத்து கடமைகளையும் அனைத்து சட்டத்திட்டங்களையும் வளர்க்கிறார். ஒண்ணு விடாம சொல்லிட்டார். சொல்லிட்டு சொல்றாரு, ஃபதுல்லாஹ வஹ்தஹு ஃபலம் நுஸ்ரிகு பி ஷையா, அவரை நாங்கள் பின்பற்றியதற்காக அல்லாஹ்வை மட்டும் நாங்கள் வணங்கக்கூடிய ஒரு மனிதராக நாங்கள் வாழ்ந்தோம். இவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில், இவர் பிரச்சாரம் பண்ண நேரத்தில் நாங்கள் எப்படி தெரியுமா வாழ்ந்தோம்? அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்காமல் கட்டுப்படாமல் இவரை மட்டும் பின்பற்றக்கூடிய மனிதனாக நாங்கள் வாழ்ந்தோம். இப்படி நாங்கள் வாழக்கூடிய கட்டத்தில் நாங்கள் எப்படி இருந்தோம்? சொன்னார்ல, அவரே சொன்னார், நாங்கள் எப்படி வாழ்ந்தோம்? அறியாமையில் இருந்தோம், அநியாயம் செய்து கொண்டிருந்தோம், அக்கிரமம் செய்து கொண்டிருந்தோம். ஆனா எங்களிலிருந்து ஒருவர் அல்லாஹ் கொடுத்தான், எங்களுடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் மாறிடுச்சு, இப்படியெல்லாம் நாங்கள் திருந்தி வாழ்ந்தோம், இப்படியெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டது. அவர் சொல்லிட்டு சொல்கின்றார், ஃபதா அலைனா கௌமுனா ஃபதனூனா வ அந்தீனினா, எங்களுடைய மார்க்கத்தை விட்டு எங்களுடைய நாங்கள் வந்துவிட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் இப்படி வாழக்கூடிய நேரத்தில் நாங்கள் எங்கள் இஸ்லாத்தை விட்டு வந்துடணும், எங்கள் மார்க்கத்தை விட்டு நாங்கள் வந்துடணும், நாங்கள் சத்திய கொள்கையை விட்டு நாங்கள் திரும்பி விட வேண்டும். லம்மா கஹரூனா வ ரலமூனா வ சகவலைனா, அவங்க எங்களுக்கு மத்தியில் அடக்குமுறை செய்தார்கள். யாரு? எங்களோடு வாழ்ந்த மக்கள். நாங்கள் சத்திய இஸ்லாத்தின் அடிப்படையில் ஏற்று வாழக்கூடிய காலகட்டத்தில் எங்களோடு வாழ்ந்த பல மக்கள் எங்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்தார்கள், துயரங்களை கொடுத்தார்கள். ஹரஜ்னா இலா பலதிக், அவ்வாறு நாங்கள் தொல்லைப்படுத்தக்கூடிய காலகட்டத்தில், சிரமத்தில் இருந்த காலகட்டத்தில் உங்கள் நாட்டை நாங்கள் தேடி வந்தோமே. வகுதர்னா ஹலாமன் சிவாக், எல்லோரையும் விட்டுட்டு உங்களை நாங்கள் நாடி வந்தோம். வரஜவுனா அன் லலூ இந்தக், உங்களிடத்தில் எந்த அநியாயம் இழைக்கப்படாது, உங்களிடத்திலே எந்த விதமான ஒரு தவறு நடக்காது என்று நாங்கள் உங்களை நம்பி வந்தோம். ஐயிகள் மலிக், அரசரே, இதான் நாங்கள் கடந்து வந்த பாதை, இதான் நாங்கள் வாழ்ந்து வந்த பாதை. எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, நாங்கள் எப்படி மாறினோம், எதனால இங்கே வந்தோம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் அப்படியே சாறு பிழிந்து சொல்கின்றார். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சோன்னே அந்த நஜாசி மன்னருடைய அந்த சிந்தனை அப்படியே பொறி தட்டுகின்றது. இவ்வளவு போதனை கேட்டார், இன்னும் ஜாஃபர் பின் அபிதாலிபுடைய அந்த உரை வடிவிலே, அந்த உரை நடையிலே அந்த வார்த்தைகளை கேட்டால் எப்படிப்பட்ட உலகம் என்ன ஆகும்? திரும்ப அந்த மன்னர் கேட்கின்றார், அது மட்டும்தானா, இது மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற எதுவும்? அந்த மனிதர்னு சொல்றீங்களே, தூதர்னு சொல்றீங்களே, அவர் வேற எதுவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாராப்பா? வேற எதுவும் இறை வசனங்கள் என்றும் எது இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பாடம் நடத்தினாராப்பா என்று கேட்கின்றார். அப்ப என்ன பண்றாரு ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்கள், சற்றும் யோசிக்காம, அப்படி யோசிச்சு பார்க்காம, எடுத்து படிச்சு பார்க்காம, எதுவுமே இல்லை, உடனே ஒரே அடியாக சூரத்துல் மரியம் என்கிற அந்த அத்தியாயத்தை இவர் ஓத ஆரம்பிக்கின்றாருங்க. சூரத்துல் மரியம்ல ஆரம்ப வசனங்கள் நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஹா யா யான்னு அந்த பாபான்னு முடியும். நீங்க ஓதி பார்த்தா தெரியும். அதுல முதல்ல உள்ள 10-15 வசனங்கள் எடுத்து படிச்சு பாருங்க, அப்படி கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும். பல கிராத்துகளா இருக்கும், சுரைம் கிராத்தா இருக்கட்டும், அல்லா ஃபசி கிராத்தா இருக்கட்டும், நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளவு இன்பமா இருக்கும். அந்த வசனங்கள் கிராத்து அப்படியே ஒரு ஓதுறார். காஃப் ஹா யா ஐன் சாத் திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அபதஹு சக்கரியா, சக்கரியா என்ற அந்த நபிக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடை இருக்கிறதே, அதை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய அந்த வசனம் வாசிக்கிறார். இதுனாதா ரப்பஹு நிதாஅன் கஃபியா கால ரப்பி இன்னி வஹனல் அர்லு மின்னி வசதல ரக்ஸு சைபௌ வலம் அகுன் பிருவாயிக ரப்பி ஷகியா என்று அல்லாஹ்வுடைய அந்த வசனங்கள் அப்படியே வாசிக்கிறார். அவர் நரைமுடி ஏற்பட்டு விட்டது, எலும்பெல்லாம் தோய்ந்து விட்டது. அப்படியாக வாழக்கூடிய காலகட்டத்தில் என்னுடைய மனைவியும் மலடியாக இருக்கின்றால் எங்களுக்கு எப்படி குழந்தை கிடைக்கும் என்று அந்த அடியார் கேட்கும்போது, எனக்கு அது புதிதல்ல, நான் நினைத்தால் எல்லாத்தையும் செய்திருவேன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய வல்லமையை உணர்த்தக்கூடிய வசனம்.
ஓத ஓத நிப்பாட்டுகின்றார், நிப்பாட்டுக்கு நிறுத்திட்டார். நிறுத்தின பிற்பாடு பார்த்தால் நஜ்ஜாசி மன்னருடைய தாடியெல்லாம் நனையக்கூடிய அளவிற்கு கண்ணீர் மழையாக அப்படியே பொழிந்து கொண்டிருக்கின்றது. திருமறை குர்ஆனுடைய வசனம் அவருடைய உள்ளத்தை அப்படியே உடைத்து விட்டது. தாடியெல்லாம் நனைஞ்சு நனைஞ்சு அழுகுறாருங்க. கீழே அமைச்சருடைய சபைகளை பார்த்தா கிறிஸ்தவ பாதிரியாருடைய அமைச்சர்கள் எல்லாம் எல்லாரும் அழுது கிடக்கிறான். அப்படியேப்பட்ட வசனம் இது, அல்லாஹ்வுடைய வல்லமையை சொல்லக்கூடிய வசனம் இது. இதை கேட்டவுடனே அவர் சொல்றாரு, இது வேதங்கள்ல இருந்து வந்த வசனங்கள் தான், இது வேதங்கள்ல இருந்து சொல்லப்பட்ட விஷயம்தான், இந்த நாட்டில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்க போங்கன்னு சொல்லி முதல்ல அனுப்பி வச்சுட்டார். அனுப்பி வச்ச பிற்பாடு இவங்களுக்கு தாங்கலை. மக்கத்து காஃபிர் சும்மா இருப்பானா? அவன் போட்டு வந்த பிளான் எவ்வளவோ, அதுக்காக லஞ்சம் கொடுத்தது எவ்வளோ, எவ்வளோ விலை மதிப்பான பொருளை கொடுக்குறான். இவர் வந்து ஒரே அடி அடிச்சு ஒரு உரையை நிகழ்த்தி ஒரு வசனத்தை ஓதி காமிச்சு எல்லாத்தையும் உடைச்சு விட்டார். இன்னும் கோபமாகறான். அவனுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. அவன் சொல்றான், இன்னைக்கு நம்ம செஞ்சது சின்ன விஷயம்தான், சின்ன காரியம்தான், நாளைக்கு ஒரு பெரிய விஷயமா செஞ்சிருவோம். இன்னைக்கு சும்மா 10 தான் வச்சிருக்கோம், நாளைக்கு குண்டியா தூக்கி போடுவோம். இவன் என்ன பண்றான், இன்னும் பெரிய ஒரு திட்டத்திற்கு இவன் ஏற்கொள்கின்றான். என்ன செய்யறான், எல்லாம் போன பிற்பாடு மீண்டும் நஜாசி மன்னரை அந்த அப்துல்லா இப்னு அபி ரபியாவும் அமர் பின் அல் ஆசும் சந்திக்கின்றார். சந்திச்சு என்ன பண்றாங்க, இன்னும் சில தகவல்களை சொல்கின்றார். என்னம்மா சொல்றான், நீங்க கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிறீங்க, இன்னும் ஏற்றி விடுறான், நீங்க கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிறீங்க, இவங்க நிலைப்பாடு என்ன தெரியுமா, இவர்கள் இயேசுவை நீங்க நம்பக்கூடிய அந்த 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 இறைவன் இருக்கின்றானே அவர்களை அவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி தெரியுமா, இவங்க அடிமை என்ற நிலையில வச்சிருக்கிறாங்க, அவரை தூதர்னு சொல்றாங்க. உங்க இறைவன் எப்படிப்பட்டவன், உங்களுடைய கடவுள் எப்படிப்பட்டவர், அவரை இவங்க எப்படி பார்க்கறாங்க பார்த்தீங்களா என்று இப்படி சில வேலைகளையும் பார்த்து விட்டார்கள். அப்ப என்ன பண்றாங்க, திரும்ப அழைக்கிறார் நஜாசி மன்னர். திரும்ப கூப்பிட்டு என்ன விஷயம் இது மாதிரி சொல்றாங்களே, ஈசாவை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இஸ்லாத்தில் ஈசாவை பற்றியான செய்திகள் என்ன என்று திரும்பவும் கேட்கின்றார்கள். இவர் என்ன பண்றாரு, என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஏது நினைச்சாலும் பரவாயில்ல, திரும்ப போட்டு உடைப்போன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு என்ன பண்றாரு, ஈசா யார் தெரியுமா, அவர் மகத்துவமிக்க ஒரு தூதராக இருந்தார், அவர் நாளை இறுதி நாளுக்கு வரக்கூடியவராக இருக்கின்றார், அவர் இறைவனுடைய தூதராக இருக்கின்றார், நாங்கள் அவரை நேசிக்கின்றோம் என்று இஸ்லாத்திலே உள்ள நிலைப்பாடை இவர் போட்டு உடைக்கிறார். உடனே நஜாசி மன்னர் என்ன பண்றாரு, கீழே தரையினுடைய ஒரு மண்ணில் ஓங்கி ஒரே அடி அடிக்கிறார். அடிச்சு அதை கிடக்கிற சில குச்சி எடுக்கிறார். குச்சி எடுத்து இப்படி காட்டுறார். இதை இவர் சொன்னார்ல, ஈசாவை பற்றி இவர் சொன்னார்ல, இதை தவிர ஈசாவிற்கு இயேசுவிற்கு எந்த ஒரு நிலைப்பாடும் கிடையாது, இதை தாண்டி வேற எந்த பவரும் கிடையாது, இதுதான். அதை விட இந்த குச்சிக்கு இருக்கிற இது கூட அவர் கிடையாதுன்னு சொல்லிட்டார். யாரு? கிறிஸ்தவ மன்னர். இதை சொன்னோன்னே ஒட்டுமொத்த அமைச்சரவை சபையும் அப்படியே கலகலப்பாகின்றது, சண்டை மூண்டுகின்றது, பெரும் பிரச்சனை ஏற்படுகின்றது. அதற்கு பின்னால் இவர் இஸ்லாத்தை ஏற்றார் என்று வரலாற்று பாடம் சொல்கின்றது. எப்படி வாழ்ந்தார்னு தெரியல. இவர் மரணித்த தருவாயிலே அவருக்கு தொழுகை நடத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் காயிபு ஜனாசா நடத்தினாங்க. அது மட்டும் நமக்கு தெரியும்.
பகிரங்க பிரச்சாரம் செய்யாமல் வாழ்ந்தார், இறுதி வரைக்கும் இஸ்லாத்திலே வாழ்ந்தார் என்று வரலாற்று சம்பவம் நமக்கு பாடம் புகட்டுகின்றது. இதோ நமக்கு அது தரக்கூடிய பாடம் என்ன, படிப்பினை என்ன, யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது என்று பல நிலைப்பாடுகளை பார்த்தோமே. ஒட்டுமொத்தமாக நபி தோழருடைய வாழ்க்கையிலே அது ஏற்படுத்திய மாற்றம் புரிகின்றதா? அது ஏற்படுத்திய தாக்கம் புரிகின்றதா? சத்திய இஸ்லாத்தை ஒருவன் பற்றி பிடித்து விட்டால், இஸ்லாத்தை ஒருவன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுவிட்டால், அந்த அருமறை குர்ஆனுடைய வசனங்களை அவன் உள்வாங்கி விட்டால், அவனுடைய வாழ்க்கையில எந்த நிலை இருந்தாலும் சரி அல்லாஹ் அதை உடைத்து மாற்றி எறிவான். அது நஜ்ஜாசி மன்னர் மட்டும் கிடையாது, சாதாரண பாமர மக்கள் மட்டுமில்ல, பிலாலை போன்ற அடிமைகள் மட்டுமில்ல, ஹப்பாவை போன்ற அடிமைகள் மட்டுமில்ல, மிகப்பெரிய அரசாட்சியிலே அரசனாக உட்கார்ந்தாலும் கூட அவனுடைய உள்ளத்தை சத்திய இஸ்லாம் ஏற்றுவிட்டது என்று சொன்னால், அது தைத்து விட்டது என்று சொன்னால் அது ஒருபோதும் மாற்ற முடியாது. பார்க்க முடியல. இப்படியாப்பட்ட அருள்மறை குர்ஆனுடைய வசனம் ஒவ்வொரு தோழருடைய வாழ்க்கை நிலையை மாற்றுதுன்னு சொன்னால் நமக்கு அந்த வசனங்கள் பாடம் தருகின்றதா? நமக்கு அந்த அருமறை குர்ஆனுடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துகின்றதா? அதை படிக்கக்கூடிய நேரத்தில், வாசிக்கக்கூடிய நேரத்தில் அருமறை குர்ஆனுடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துகின்றதா? நாமளும் குர்ஆன் வாசிக்கிறோம், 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 காலம் முழுக்க வாசிச்சுட்டே இருக்கிறோம், அரபுல வாசிக்கிறோம், தமிழ்ல வாசிக்கிறோம். அந்த கருத்துக்கள், அந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துச்சா? ஏற்படுத்தலையே. ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எப்படி தெரியுமா ஏற்படுத்தும் திருமறை குர்ஆன்? லவ் அன்சல்னா ஆதல் குர்ஆன் அலா ஜபல். அல்லாஹ் சொல்றான், இந்த திருமறை குர்ஆனை நாம் ஒரு மலையின் மீது இறக்கியிருந்தால், நான் ஒரு மலையில இறக்கியிருந்தேன்னு சொன்னா என்ன தெரியுமா நடந்திருக்கும்? அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன்ல, நான் மலை மீது இறக்கியிருந்தால் லா ரயத்தஹு ஹாசியும் முதசத்தியும் மின் ஹஷியத்தில்லாஹ். இந்த குர்ஆனை நான் மலை மீது இறக்கியிருந்தேன்னு வச்சுக்க, அந்த இறையச்சத்தை பெற்று, அந்த ஈமானுடைய உறுதியை பெற்று, இறையச்சத்தை உள்வாங்கி அந்த மலையே வெடித்து சிதறி போயிருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லியிருக்கின்றானே. அவ யோசித்து பாருங்கள், திருமறை குர்ஆனுடைய வசனங்கள், திருமறை குர்ஆன் ஏற்படுத்திய மாற்றங்கள் நஜ்ஜாசி மன்னனுடைய உள்ளத்தை புரட்டி போட்டது, ஹப்பாவினுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது, அபூதருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது, இமாமுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. இது போன்று இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஆரம்ப காலகட்டத்தில் வாழ்ந்த பல தோழருடைய வாழ்க்கையை அது திருப்பி போட்டது. ஆனால் முழுமையாக இஸ்லாத்தில் இருக்கின்றோம், இஸ்லாமியனாக நாங்கள் வாழ்கின்றோம், பிறப்பிலிருந்து முஸ்லீம், பிறப்பிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றேன், 10 வருஷமா இருக்கிறேன், 20 வருஷமா இருக்கிறேன், 30 வருஷமா இருக்கிறேன், என் வாழ்க்கையில இஸ்லாம் என்னத்தை மாத்துச்சு? எப்படிப்பட்ட பக்குவத்தை நான் பெற்றேன்? எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நான் பெற்றேன்? ஒரு மலை மீது இறங்கியிருந்தா கூட அது இறையச்சம் பெற்றிருக்குன்னு அல்லாஹ் சொல்றானே, நான் இறையச்சத்தை பெற்றேனா? ரமலானில பெற்றேனா? ரமலான் என்கிற ஒரு அழகிய மாதத்தில் அமர்ந்திருக்கின்றன, அது என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துச்சா? அது மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு தான் மாமறை குர்ஆனை நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அப்ப ஒட்டுமொத்தமாக நாம் பார்த்த 5 நாட்களினுடைய அந்த வரலாற்று சம்பவங்கள் நமக்கு தரக்கூடிய பாடம் ஒன்றே ஒன்றுதான், நாம் அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும்.
அல்லாஹ்வை நாம் உறுதியாக பற்றி பிடித்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நினைவுகளோடு நாம் வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே போன்று அருள்மறை குர்ஆனை அழகிய முறையிலே வாசித்து நம்முடைய வாழ்க்கையில் பயன்பெற்று சிறந்த முறையில் படிப்பினை பெறக்கூடிய ஒரு நல்லடியாராக வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் இது போன்று எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்ட மாற்றங்கள் திருப்புமுனைகளை போன்று அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றுவான், மாற்றத்தை ஏற்படுத்துவான். யார் அல்லாஹுவை பற்றி பிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கருணை இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கு இருக்கின்றது. சிராத்தல் முஸ்தகீமா, அவர்களுக்கு நேரான பாதை அல்லாஹ் காட்டுவான் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப அப்படிப்பட்ட அந்த அல்லாஹுவை பற்றி பிடித்து நம்முடைய வாழ்க்கையில அருளையும் கருணையும் அளப்பெரிய கிருபையும் நாளை மறுமையிலே நேர்வழியையும் மறுமை வெற்றியும் பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்கி நாளை மறுமையிலே சிறந்த ஒரு மனிதராக நாம் வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில நாம் அனைவரும் வாழ்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையினை நிறைவு செய்கின்றோம். கேட்ட உரையிலிருந்து நமக்கு பெறக்கூடிய படிப்பினைகள் நம்முடைய வாழ்க்கையில் உள்ளத்தில் உறுதியும் கொள்கையிலே பற்றும் இறுதி வரைக்கும் ஈமானோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் வழங்க வேண்டும் என்று கூறி இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.